ஒரு நாள் ஒரு தோட்டத்துல கேரட், தக்காளி, உருளைக்கிழங்கு, கீரை இவங்க நாலு பேரும் யாரு முக்கியம்னு வாக்குவாதம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
என்ன சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும். அப்படின்னா நான் தானே முக்கியமானவன்.
உடம்புக்கு வலிமை தர்றது நான் தான். நான் இல்லாம ஆரோக்கியமா இருக்க முடியுமா? அதனால நான் தான் முக்கியமானவன்.
<laughs> எல்லாருக்கும் பிடிச்சவன் நான் தான். அதனால நான் தான் முக்கியமானவன்.
சரி சரி, இப்படியே பேசிட்டே இருந்தா ஒரு முடிவும் வராது. யாரு முக்கியம்னு ஒரு போட்டி வச்சு பாத்துடலாம்.
எல்லாரும் சேர்ந்து பேசி ஓட்டப்பந்தயம் வைக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. கத்திரிக்காயும் பூசணிக்காயும் அந்த பந்தயத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க. பந்தயம் ஆரம்பிச்ச உடனே எல்லா காய்கறிகளும் ஓட ஆரம்பிச்சாங்க. கேரட் ரொம்ப வேகமா ஓடுச்சு.
என்னை யாராலும் முந்த முடியாது. நான் தான் வேகமா ஓடி முதல்ல வருவேன்.
கேரட் ஓடுறத பார்த்த கீரை தாவி தாவி ஓடுச்சு.
வெற்றி நிச்சயம் எனக்கு தான்.
உருளைக்கிழங்கோ உருண்டு உருண்டு வேகமா ஓடுச்சு.
ஐயோ, விழுந்தாலும் நான் ஓடுறதை நிறுத்த மாட்டேனே.
தக்காளி ஆர்வத்தோட அதோட சாரெல்லாம் வெளியில தெறிக்க துள்ளி துள்ளி ஓடுச்சு.
சாரி எல்லாம் வெளியே வந்தாலும் நான் ஓடுறத நிறுத்த மாட்டேன்.
கடைசியில பந்தயம் முடியும் போது நாலு பேரும் ஒரே நேரத்துல இறுதி கோட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
பாத்தீங்களா நண்பர்களே, நாலு பேரும் ஒரு ஒரு விதத்துல கஷ்டப்பட்டு ஒரே நேரத்துல இறுதி கோட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல முக்கியமானவங்க தான். கேரட், உன்னோட விட்டமின் தான் நல்ல கண் பார்வைக்கு காரணம். நீ தான் கண்களின் காவலன். கீரை, உன்னோட பச்சை இலைகள்ல தான் வலிமை இருக்கு. நீ தான் உடம்ப பலமா வைக்கிற பச்சை வீரன். உருளைக்கிழங்கு, உன்னாலதான் ஆற்றல் கிடைக்குது. நீதான் ஆற்றலின் அரசன். தக்காளி, நீ இல்லைனா எந்த கறியிலையும் சுவையே இருக்காது. உன்னோட சிவப்பு சாறு தான் சாப்பாட்டுக்கு சுவையை கூட்டுது. நீதான் சுவையின் சுடர் ராஜா. எல்லாரும் சேர்ந்து இருந்தாதான் மக்களை ஆரோக்கியமாவும் மகிழ்ச்சியாவும் ஆக்க முடியும்.
ஒரு ஒரு காய்கறியும் ஒரு ஒரு விதத்துல முக்கியமானதுதான். எல்லா காய்கறிகளையும் சாப்பிட்டாதான் உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருக்கும்.